பாதி மலர் போலே வளரும் விழி வண்ணமே, அந்தும் விழித்தும் விடியாத காளை போல விளைந்த கலை அன்னமே. நதியில் விளையாடி கொடியில் களை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை போன்று மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரும் விழி வண்ணமே வந்து விழிந்து விழியாத காலை பொழுதாக விளைந்த கலை அங்கமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளங்கன்றலே பல பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு குளிர்ந்த தமிழ் மன்றமே. யானை படை கொண்டு சேனை பழுவென்று ஆள பிறந்தாயடா, ஆள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை ஒளிகள் வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை ஒளி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை ஒளி கண்டு வாழ பிறந்தாயடா. தங்க கடியார மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவான், உலகை விலை பேசுவான். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவான். நதியில் விளையாடி கோபியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு குளிர்ந்த தமிழ் மன்றமே. சிறகிலே ஓடி அருமை மகள் போல மலர்ந்த கதை சொல்லலாம், கனவில் முடியாத காலம் இடைவாய் சிரித்த கதை சொல்லவா, சிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போலே மணியில் கிழக்கோல கலந்து கிடந்தோமடா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அந்த நன்றி நன்றி நன்றி. பார்க்கடலில் வாசா பரம
பார்க்கடலின் வாசா பரந்தாமா முகுந்தா,
பார்க்கடலில் வாசா பரந்தாமா
பார்வதியின் தமைய பாக்யலட்சுமி நாதா, நாடுவேன் உன்னருளை நாரணனே. நானும் உன்னை துதித்து மகிழ்மனமே தினமே நாடுவேன் உன்னருளை நாரணனே.
நாடேவி உன்னதனே நாரதனே.
கோகுலத்தை நலமாய் காத்திட்ட கோபாலா, கோவர்த்தன கிரியே கொடையாய் பிடித்தவண்ணா. நாகத்தலையில் நின்று நாகத்தலையில் நின்று நரித்தனம் புரிந்த மன்னா, நாகத்தலையில் நின்று நரித்தனம் புரிந்த மன்னா, நாராயணா என்னும் நாமத்தின் தலைவா, நாராயணா என்று நாமத்தின் தலைவா, நாராயணா என்னும் நாமத்தின் தலைவா, நாடுமே உன்னருளை நாரணனே. நானும் உன்னை துதித்து மகிழ்வுடனே தினமே நாடுமே உன்னருளை நாரணனே. நாராயண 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 மகே அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, போஜன பிரியா பீமா, நடன பிரிய நடராஜா, கழக பிரிய நாரதா என்று உலகத்தால் அழைக்கப்படும் நாரதனாகிய நான் படைப்பு தொழிலுக்கு காரண கர்த்தாவாகிய பிரம்மாவின் அங்கங்களில் தோன்றிய சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனத்து சுஜாதரர் அவரோடு அடுத்து பிறந்த பத்து பேர்களில் பிரம்மாவின் தொடையில் தோன்றினேன். மக்கள் விருத்திக்காக படைக்கப்பட்டாய் என்ற என் தந்தையின் வார்த்தையை எதிர்த்து மறுத்து வெறுத்து ஆண்டவன் புகழ் பாடி இறை தொண்டு செய்யவே என் மனம் நாடுகிறது என்று வாதாடினேன். அதனால் என் தந்தை எந்த பெண்களை வெறுத்தாயோ அந்த பெண்களோடு மூன்று பிறவி எடுத்து கூடி அதன் பின் சுய உருவடைந்து நாரதன் என்றே பெயர் பெற்று விளங்குவாய் என்று சபித்தார். அதை மகிழ்ச்சியோடு ஏற்று அப்பிறவிகளை அனுபவித்து மூன்றாம் பிறவியில் நாரதன் என்ற பெயர் பெற்று நாராயண மந்திர பலத்தால் அரிய தவத்தை செய்து தக்கடி மக்களுக்கு ஞான மார்க்கத்தை உபதேசித்ததால் என்னை ஒரு நாளைக்கு மேல் ஒரு தங்கினால் என் தலை வெடிக்க கடந்ததை சபித்தார். அதையும் ஏற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திற்கு செல்லும் நல்ல வாய்ப்பை பெற்றேன். வழக்கம் போல் மும்மூர்த்திகளிலே முக்கன் மூர்த்தியாகிய அத்திகிலே கரம் பத்திகிலே மன புத்திகிலே பத்திகிலே அத்திகிலே கரம் பத்திகிலே மன புத்திகிலே பத்திகிலே நெற்றி சதாசிவம் என்று சொன்னேன் இந்த மிகைப்பாடு வாழை பண்ணு முத்திநாதனை மூவர் ஒருவனை அண்டரண்டமும் அனைத்து முழுவதும் கண்டன் நிலை கச்சிக்கடவுளை ஏகநாதனை இணையடி இறைஞ்சுமின் போகமாதரை போற்றுதல் ஒளிந்த என்றபடி பேரின்ப வீடு பற்றி தரும் சிவபெருமானையும் அன்னை உமாதேவியையும் கைதை இரண்டு வணங்கி அவர்கள் ஆசைப்பட்டு வைகுந்தம் சென்று அந்தி காலை உச்சி ஒன்று ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்கள் தபங்கள் ஜபங்களும் சிந்தை மேவு ஞானமும் திணகமிக்கு மந்திரம் எந்தை ராமராம நாமம் என்னும் நாமமே என போற்றக்கூடிய என் பாட்டன் லட்சுமி நாராயணன் பதம் பணிந்து நிரந்தரமான என் அன்னை தந்தையின் நல்லாசையுடன் இப்போ உலகிலே தமிழ் கடவுள் முருகப்பெருமானை காணும் முயற்சியிலே இக்குறை நடத்தடைந்தோம்.
குமரபெருமானை குலதெய்வமாக கொண்டாடும் இந்த குறைந்தளத்திற்கு யாம் வருகை தந்தாலும் நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்தும் நலமாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் திகடச்சக்கர செய்முகைந்துளான் சகடச்சக்கர தாமரைநாயகன் அகடச்சக்கர உண்மணி அவரை விகடச்சக்கர மேய்ப்பதும் ஓற்றுவோம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பரை போல ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. அல்லல் போம் வழிவினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாபுரடை கோபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய செல்வ கணபதியை கைதொழுதக்கா என்ற உரலின்படி பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலங்கை தூங்க கரிமுக தூவனையே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று முறையாக கேட்டு தமிழ் மூதாட்டி அவ்வை வழங்கக்கூடிய அந்த ஆறுமுக பெருமானை வணங்கி கழகத்திற்கான காரணத்தை பின்பு ஆராய்ந்தால் கூட எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும் நாடகங்களை நடத்தி எங்களுக்கு பிழைப்பு கொடுத்து எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ரசிக பெருமக்கள் மென்மேலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தி, அதை போல இந்த நாடகத்தை வெளிநாடுகளுக்கெல்லாம் பரப்பி நாடகத்தினுடைய நாடகக்கலையினுடைய சிறப்பை மக்களுக்கெல்லாம் உணர்த்தி எங்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மாயக்குளத்தைச் சேர்ந்த மாதவன் அன்னார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை உரத்தாக்கிக் கொண்டு, அது மட்டுமல்ல, எந்த பகுதிக்கு எப்படிப்பட்ட நடிகர்களை கொண்டு வந்து சேர்த்தால் அந்த பகுதி சிறப்பாக இருக்கும் என்று தன்னுடைய மதிநுட்பத்தாலே அறிந்து அரிய பெரிய கலைஞர்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். அருமை அன்னார் ராஜ நடிகர் எஸ் எம் காளிமுத்தனார் அவர்கள். அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியை உரத்தாக்கிக் கொண்டு, ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாலை கண்ணடங்க காத்தாலை மாதுளம்பு நிறத்தாலை தொழுவோர்க்கு ஒரு நாளும் தீங்கு இல்லையே என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த அம்பாலை அந்த பராசக்தியை இந்த நேரத்தில் வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு வைத்து இந்த மக்களை எல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மகா மாரியம்மனை வணங்க வேண்டும். எப்படி தெரியுமா?
இவ்வரங்க மேடையில் நாரதா நடித்துக் கொண்டிருக்கும் கவி பேரரசு பி தங்கமணி அவர்களுக்கு கிழவிகுளம் கிராமத்தின் சார்பாக மலர் மாலை மாணிக்க மாலை.
ஆஹா, எத்தனையோ மேடைகளில் நாம் பார்த்தாலும் இப்படி போன்ற ஒரு மேடையை பார்த்ததில்லை. ஏனோ தெரியவில்லை. எந்த ஒரு பணியிலுமே அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பணி என்பது மிக சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் என்ன ஒளிபெருக்கி பெயருக்கு ஏற்றார் போல எந்த இடத்தில் எப்பாடலை பதிவு செய்ய வேண்டும் என்று அழகாக அருமையாக பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி ஆடியோஸ் அவர்களுக்கும், ஆமாம், அந்த வகையிலே கொஞ்சம் அப்படி ஏத்துங்க. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் கொட்டிலிட்டு பூவாடை காரியம்மா நீ மறுநாடு வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தார் முழங்க சித்தாங்க ஆடை கட்டி தாயே நீ சீரியந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட அங்காள ஈஸ்வரியே ஆத்தோட அழைக்கின்றேன், நீ ஆடி இங்கு வந்திடம்மா. தாயே குடியம்மா குடியம்மா. மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே, மலையனூர் அங்காளியே எங்க மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குழந்தைக்கு தேவையம்மா. மலையனூர் அங்காளியே எங்க மாகாளி திருசூலியே. சித்தாங்க ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி, திருவிளக்கு ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த ஊர் மக்கள் குறை தீர்த்திடம்மா, தாயே மாங்கல்யம் காத்திடம்மா, என் மக்கள் குறை தீர்த்திடம்மா. குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலங்காக்கும் தேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் மாகாளி திரிசூலியே. ஆலயத்தின் வாசலிலே அபிஷேக தோரணமா அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட அங்காள ஈஸ்வரியே ஆத்தாள அழைக்கின்றேன், நீ ஓடி எங்கு வந்திடம்மா தாயே குடியம்மா. திருவிளக்கு ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, திருவிளக்கு ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கு ஒளியினிலே இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா, அம்மா அந்த சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே தாயே அந்த குறி சொன்ன வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தேவியம்மா, அம்மா மாகாளி திரிசூலியே மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே. ஆஹா, அருமையான நல்லது நல்லது. மல்லிகையை வெண்சங்கா வண்டூத வான்கருப்பு வெள்ளை கடைகறிந்த மெய்கரப்பு முளைமலர் மென் மாலை தோல்ல செய்ய மெல்ல நடந்ததே பொன்மாலை எந்திப்பது என்பதை போல மூர்த்திக்கு வித்தாக மூர்த்தியை தொழும் செய்த கால் பக்தியும் சக்தியும் சேரத்தான் வேண்டும் என்றபடி அழகான சோலை, அற்புதமான இடம், அருமையான ரசிகர்கள் மக்கள் எல்லாம் இயற்கையின் வேலை, கதிரவன் ஒளியால் இது காலை. ஆகவே குறிஞ்சி முல்லை மருதல் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலத்திலே மலையை மலையை சார்ந்த இடத்தை குறிஞ்சி என்பார்கள். எனவே இங்கு குடிகொண்டு காக்கும் குமரக்கடவுள் கிருபையால் அழகின் பிறப்பிடமாக உள்ளது. மலை அருவிகளும் வண்ண வண்ண பறவைகளும் வான் உயர்ந்த மரங்களும் என்ன என்ன இன்பம் தரும் இந்த இடத்திலே இயற்கையின் அம்சத்தை எந்த வரணி வர்ணிப்போம் எப்படி தெரியுமா? எந்த அளவிற்கு வெள்ளம் வருகிறதோ அந்த அளவிற்கு வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை நாணலுக்கு உண்டு. அதை போல உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப எங்களுடைய இசைக்கலைஞர்கள் இசைகளை முறையாக மீட்டுகின்ற பொழுது அடடா மனதிற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே அந்த நதியோரத்தில் இருக்கக்கூடிய நாணலை இங்கு வரவழைப்போமே. நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல
மெல்ல
நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம்
ஆடுது மெல்ல
நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, நிலவை மூடுவதென்ன?
வெண்ணிலை மேகம் மலை தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மலை மூடுவதென்ன?
முகில்தானோ முகில்தானோ
முகில்தானோ முகில்தானோ?
சந்தன காடிருக்கு தேன் சுந்தர கூடுருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சுந்தர கூடுருக்கு, வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன?
தேயில தோட்டம் அது தேவதையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி தூங்கும் பசும்புல்லே
பனி தூங்கும் பசுபுள்ள
மின்னுது உன்னாட்டம் படமுத்திரை பெண்ணாட்டம், மின்னுது உன்னாட்டம் படமுத்திரை பெண்ணாட்டம், கால்படத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல. லா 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 லா. இப்படி இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நல்லது நல்லது. ஏனென்றால் எப்படி ரசிக்கிறார்கள் என்பதை பார்த்துதான் நம்முடைய என்ன உணர்வுகளை பிரதிபலிக்க முடியும். இந்த வகையிலே இனியவளே இதயம் கவர்ந்தவளே, புதியவளே புதிதாய் மலர்ந்தவளே, தேவதை போன்ற உருவோடு உன் பாதம் பதித்தாய் தெருவோடு, தென்றல் போகும் பாதையடி நீ புயலாயிருப்பது எதற்கடி, எனக்காக கொஞ்சம் இரக்கப்படு, உன்னில் என்னை இணைத்து விடு, இருந்தால் இதயம் உன்னோடு, நீ மறுத்தால் இதயம் மண்ணோடு என்று சொல்லக்கூடிய வகையிலே காதல் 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 இல்லையே சாதல் சாதல் என்று சொல்லியிருக்கின்றார்கள் ஒவ்வொரு கவிஞனும். காதலை பாடாத கவிஞன் இல்லை, காதலை பாடாதவன் கவிஞனே இல்லை. காதல் அன்பினால் வருவது, அந்தஸ்தால் வருவதல்ல. காதலுக்கு வயதில்லை, காசு பணம் தேவையில்லை. காதல் கண்கலப்பினால் வருவது, காதல் கட்டாயத்தால் வருவதல்ல. எப்படி காதலுடைய தன்மையை, காதலுடைய சிறப்பை, காதலுடைய மாண்பை எப்படியெல்லாம் கவிஞர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நேரத்திலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் தன்னுடைய காதல்களை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள், அரங்கேற்றம் செய்து கொள்கிறார்கள். அந்த வகையிலே இந்த நேரத்திலே இவருடைய அந்த